ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இந்தியாவின் முதல் மாவட்டமாக உருவானது. ஆங்கிலேய படைகளுக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையில் நடைபெற்ற போரின் முடிவாக ஸ்ரீரங்கப்பட்டணத்தில் இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டு முதல் மாவட்ட ஆட்சியராக அலெக்சாண்டர் ரீட் நியமிக்கப்பட்டார். பனிரெண்டு கோட்டைகள் என பொருள்படும் சேலம் பாராமஹால் மாவட்டம் என பெயரிடப்பட்டு இன்றைய திருப்பத்தூரை தலைமையிடமாக கொண்டு சேலம் உருவானது. அதுவரை இராணுவம் மற்றும் வியாபாரத்தில் மட்டும் கவனம் செலுத்திய ஆங்கிலேயர் நிர்வாக ரீதியில் உருவாக்கிய முதல் மாவட்டமாக சேலம் திகழ்கிறது. காவிரி டெல்டா பாசனத்தின் வளம் குன்றாமல் பாதுகாக்கும் மேட்டூர் அணை வேறெங்கும் இல்லாத சிறப்பாக நகரப்பகுதியிலிருந்து நாற்பத்தைந்து நிமிடத்தில் செல்லக்கூடிய தொலைவில் உள்ள சுற்றுலா தலமான ஏற்காடு, பெயரை கேட்டவுடனே தித்திப்பை வழங்கும் சேலம் மாம்பழம், புவி அமைப்பியல் ஆய்வாளர்களின் சொர்க்கமாக திகழும் கனிம வளம் என எண்ணற்ற சிறப்புகளை கொண்ட சேலம் மாவட்டத்திலிருந்து இன்றைக்கு ஈரோடு, தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, கரூர், திருப்பத்தூர் என பல்வேறு மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்திய சுதந்திர போரில் முக்கிய பங்காற்றிய இடமாகவும் சேலம் திகழ்கிறது. இந்திய சினிமாவின் முன்னோடியாக திகழ்ந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் இன்றைக்கும் சேலத்தின் மிக முக்கிய அடையாளங்களில் ஒன்றாக திகழ்கிறது. சேலம் மண்டலத்தில் கிடைத்த அனார்த்தசைட் பாறையின் துகள் வடிவம் நிலவின் மண் மாதிரியாக பயன்படுத்தப்பட்டதால் இன்றைக்கு நம்மால் நிலவில் கால் பதிக்க முடிந்தது. வளமான பெரும் நிலப்பரப்பாக இருநூற்றி முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன் திகழ்ந்த சேலம் மாவட்டம் பழமை மாறாமலும் புதுமைக்கு அடையாளமாகவும் இன்றைக்கும் இருப்பது கூடுதல் சிறப்பாகும். பதினோரு சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கிய தமிழகத்தின் மிகப்பெரிய மாவட்டங்களில் ஒன்றான சேலம் விவசாயம், ஜவுளி உற்பத்தி, வெள்ளி கொலுசு தயாரிப்பு, ஜவ்வரிசி தயாரிப்பு என உழைப்பாளிகளின் உண்மையான உழைப்பால் நாளுக்கு நாள் வேகமாக வளர்ந்து வருகிறது. இரண்டு நூற்றாண்டுகளை கடந்துவிட்ட சேலம் மாவட்டத்தில் வசித்து வரும் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்புகளாக மெட்ரோ ரயில் சேவை, போக்குவரத்து நெருக்கடிக்கு தீர்வு காணும் வகையில் ரிங் ரோடு மற்றும் உள்கட்டமைப்பு வசதி, டெல்டா மாவட்டங்களுக்கு கருணை காட்டும் காவிரி அன்னையின் பார்வை மாவட்டத்தின் அத்தனை இடங்களுக்கும் தங்கு தடையின்றி பரவ வேண்டும், வளர்ச்சியை உள்ளடக்கிய புதிய தொழில் கட்டமைப்புகள் உருவாக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது. எழில்மிகு ஏற்காடு, விவசாயிகளுக்கு ஏற்றம் தரும் மேட்டூர் அணை, இரும்பின் தரத்தை உலகிற்கு உணர்த்தும் சேலம் உருக்காலை என எண்ணற்ற அடையாளம் இருந்தாலும் பாசமும் பண்பும் நிறைந்த மக்கள்தான் சேலத்தின் நிரந்தர அடையாளம் என்றால் அது மிகையல்ல. ஏனென்றால் இது சேலம் மட்டுமல்ல, நட்பெனும் உறவுகளால் கட்டப்பட்ட வாழ்க்கை பாலமும் தான்.